Guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதாவது அது என்னென்னா, நம்ம பேட் பிளட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆக போகிறாங்க. ஸோ அதாவது நல்லா கவனிச்சுக்கிடுங்க, ரிட்டன் கிடையாது, டெபியூட். புது ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ரெஸ்லர் ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரூமராக தெரிய வந்திருக்கு. மேபி இவங்கெல்லாம் அன்னைக்கு வரலாம், இல்லைன்னா வராமலாம் கூட போகலாம். ஸோ பட் இவங்க ஆறு ஒருத்தோட ஒரு நேம் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இவங்கள ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஸோ லேட்டராக, அதாவது ஃபஸ்ட் இந்த ஆறு வாரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இவங்கள வச்சு ஒரு சின்ன ஒரு ரெண்டு அப்டேட் இருக்குது. ஸோ அதையும் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ரெஸ்லர்ஸ் யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருவோம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கிறது நம்மளோட ஸ்டெஃப்னி வாக்கர் தான். ஸோ ஸ்டெஃப்னி வாக்கர் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்சே விளையாடிட்டாங்க. ஸோ அதுவும் லைவ் இவெண்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா அதுவும் விளையாடுனாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மெயின் டிவி மெயின் ராஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த பேட் பிளட்டில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜோ ஹென்ரி தான். ஜோ ஹென்ரி பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டியில் இப்போ கொஞ்சம் வளம் வந்துட்டு இருந்தார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு சின்ன விஷயத்தையும் சொல்லியிருப்பார். நான் வந்து இனிமேல் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா மெயின் ராஸ்டருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் இவர் டீஸ் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை டபிள்யூ டபிள்யூ இவங்களை பேட் பிளட் பேப்பரில் ஏதாவது டெபியூட் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தி மோட்டார் சைக்கிள் சிட்டி மெஷின் கன்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு வராதாட்டு நிறைய விஷயங்கள் தெரிய வந்துட்டு இருந்தது. அவங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தெரிய ஸ்பெக்குலேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இவங்கள வச்சும் ஒரு அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதனால இவங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இந்த பேட் பிளட் பேப்பரில் டெபியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, இவங்கள வச்சு ஒரு அப்டேட் இருக்குது. அதான் பார்த்தீங்கன்னா தி லூச்சா ப்ரோஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களாம் கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்கள வச்சும் ஒரு சின்ன ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ அதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேட் பிளட்டுக்கு மேபி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆனால் நான் இப்போ சொல்ல அப்டேட், அதாவது இதுக்கப்புறம் சொல்கிற அப்டேட்டை வச்சு பார்க்க நேரம் ஸோ மேபி அது கொஞ்சம் வருத்தத்தை அளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது ஹிக்லியோ தான். ஸோ ஹிக்லியோ வரதுக்கு மேக்ஸிமம் ஒரு நூற்றுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா Roman Reigns and Cody Rhodes இணைஞ்சு பார்த்தீங்கன்னா சோலோ சிக்காவையும் ஜேக்கப் ஃபாட்டையும் எதிர்கொள்ள போகிறாங்க. ஸோ மேபி அதில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் நடக்கலாம். மேபி அது ஹிக்லியோவாக கூட இருக்கலாம். ஹிக்லியோ கூட கான்ட்ராக்ட் கூட சைன் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இவரோட ஃபர்ஸ்ட் டெபியூட்டாக பார்த்தீங்கன்னா ஸோ பேட் பிளட் பேப்பரில் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்புகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ரெஸ்லர்ஸும் பார்த்தீங்கன்னா பேட் பிளட் பேப்பரில் மேபி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணத்தெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா கோல்டு பேர்க்கை பற்றி தான். ஸோ ரொம்ப நாளாக கோல்டு பேருக்கு ஆளே காணல. ஸோ இப்போ அவரோட ரீசன்ட் ஃபோட்டோ தெரிய வந்திருக்கு. ஸோ அதுவும் டபிள்யூ டபிள்யூ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அதுதான் இது. ஸோ அவரும் பிரான் ட்ரைக்கரும் பார்த்தீங்கன்னா ஏதோ என்எஃப்எல்ல பார்த்தீங்கன்னா கலந்துருக்கிறாங்க. ஸோ அதோட பிக் தான் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. இது அஃபிஷியலாக டபிள்யூ டபிள்யூ போட்டுருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் செய்தி, நல்லா கேட்டுக்கோங்க, இது வெறும் ரூமர் தான். ஸோ நிறைய ரெஸ்லிங் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ மீரோ, அதாவது நம்மளோட ரூஸ் அவர் இருக்கார்ல, ஸோ அவர் இப்போ ஏஇடபிள்யூவில் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ அவரோட ரூமர் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வாலண்டரியே கேட்குறாரு, ஏன்னா என்னை வந்து ஏஇடபிள்யூலேருந்து ரிலீஸ் பண்ணிருங்கன்னு கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர் செய்தி கிடந்திருக்கு கிடச்சிருக்கு. ஸோ ஆனால் இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே வந்துருச்சு. ஆனால் மீரோ, அதாவது ரூசவ் சைடில் இருந்தோம் ஏஇடபிள்யூ சைடில் இருந்தோம் எந்த ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா தெரிய வரல. ஸோ இப்படி ஒரு வதந்தி தான் பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கு. மேபி அது உண்மையாக இருந்துச்சுன்னா மேபி ரூசோ வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வரதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த ரூசோவுக்கும் டபிள்யூ டபிள்யூக்கும் வேற லெவலில் ஸ்டோரி லைன்லாம் இருக்குது. ஸோ அவர் வந்தாலும் உண்மையிலேயே நல்லா தான் இருக்குதும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஆறு ஏழு நாளைக்கு முன்னால் ரோமன் ரெயின்ஸ் விசஸ் ரூசோவுக்கான மேட்சை பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியல் யூடியூப் பேஜில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ தெரிய வரலை, பட் பார்த்தீங்கன்னா இது வெறும் ரூமர் தான். ஸோ அவங்களோட அஃபிஷியல் இருந்து எந்த ஒரு விதமான விஷயங்களும் தெரிய வரல. ஸோ அதனால தான் அவங்க ரூமர்னு கொடுத்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம், அப்படி அவர் கேட்டிருந்தார் அப்படின்னாக்கா ஸோ கண்டிப்பாக டபிள்யூ டபிள்யூல வரதை நான் விரும்புகிறேன். இந்த வாரம் நடந்த ஸ்மாக் டவுன்லேயே ஒரு ஹைலைட் பாயிண்ட் என்னன்னா, கோடி ரோட்ஸோ ரோமன் ரெயின்ஸோ ஒரு back stage segment promo video package, தரமான பேக்கேஜை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் வந்து இப்போ பிளட் லைன் கூட ஃபைட் பண்ணதுக்கு வாங்க கூட சேர்ந்து நான் ஃபைட் பண்ணுறேன். ஸோ ஆனால் அவங்க கூட சண்டை போட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என் ஸ்டோரியை முடிச்சதுக்கப்புறம் ஸோ நான் கண்டிப்பாக என்னோட, அதாவது என்னோட பழைய விஷயங்களும் நான் தேடி வருவேன். குறிப்பாக ஒன்ட்ட இருக்கிற டைட்டில் அண்ட் என் ஓஜி பிளட் லைன், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தேடி வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேபி டபிள்யூ டபிள்யூ ஒரு சின்ன டீஸ் பண்ணுறாங்க. கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்குமான அந்த ஃபியூடு இன்னும் முடி வரல. ஸோ ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்காங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ரோமன் ஜெயிச்சாரு, அடுத்து கோடி ஜெயிச்சிருக்கிறாரு. இவங்களுக்கான ரீமேட்ச் ஃபைனல் மேட்சாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான ரீமேட்ச் எதுலையாவது நடக்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். நடந்துச்சுன்னா தரமாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னே பிளட் லைனோட ஸ்டோரி முடியணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த மாதிரி இருக்குதுன்னு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆறில் ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா டெபியூட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம்ல. ஸோ அதில் ரெண்டு பேர்த்தோட பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் லூச்சா பிரதர்ஸை பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. ஸோ அதாவது இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரூமர் தான், அதாவது இது அஃபிஷியலாக இந்த மாதிரியும் சொல்ல வரல.
ஸோ இது ஒரு வதந்தி. ஸோ அது என்ன மாதிரி இருக்குதுன்னா, இன்னும் லூச்சா பிரதர்ஸ் டபிள்யூ டபிள்யூட கான்ட்ராக்டை சைன் பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது அஃபிஷியல் இல்லை, இதுவும் ஒரு வதந்தி தான். மேபி சர்ப்ரைஸாக இருக்கும் பட்சத்தில் எதிர்பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு ரூமர் ஸ்பெகுலேட் இந்த மாதிரி தெரிய வந்திருக்கலாம். இன்னும் லூச்சா பிரதர்ஸ் டபிள்யூ டபிள்யூ கொடுத்த கான்ட்ராக்டை சைன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்திருக்கு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் சோகத்தை தரக்கூடிய ஒரு அப்டேட் தான். ஸோ இந்த அப்டேட் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா, அப்டேட்டோட கிங்ஸ்ன்னு சொல்லப்படுற ஸ்போர்ட்ஸ் கிடாவில் இருக்கக்கூடிய ஒரு person member doctor Chris Feathers அப்படிங்கிற ஃபெதர்ஸ் ஸ்டோன் அப்படிங்கிற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டு கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதாவது நாங்கள் இன்னும் நம்புகிறோம், நம்ம DREW MCINTYRE வந்து மிஸ் பண்ண மாட்டார் அவரோட எந்த ஒரு மேட்சையும். எதனாலனா அவரோடைய நீ இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது நம்ம DREW MCINTYREக்கு பார்த்தீங்கன்னா நீரில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி அப்படி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நியூஸாக கிடச்சிருக்கிறதுனால ஸோ அவங்க விசாரிக்காமல் எந்த ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ DREW MCINTYREக்கு மேபி நீல இன்ஜுரி இருக்கலாம். ஸோ அதனால ஸோ அது பார்த்தீங்கன்னா சிவியராக இருக்கக்கூடாது. ஸோ அவர் எந்த ஒரு மேட்சையும் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஹோப்பை பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கிட்ட வச்சுருக்கிறாங்க. ஸோ அப்படின்னா நம்ம DREW MCINTYREக்கு இன்ஜுரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பேட் பிளட்டில் சிஎம் பங்குக்கும் DREW MCINTYREக்குமான பெரிய மேட்ச் ஒன்று மக்களால் எதிர்பார்த்துட்டு இருக்கப்படுது. ஸோ அந்த மேட்சை சக்ஸஸ்ஃபுல்லாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் ஸோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மேபி ஒருவேளை நூற்றில், அதாவது இது என்னோட கருத்து, ஸோ ஒருவேளை நம்ம DREW MCINTYRE ஒரு சின்ன ஒரு டைம் ஆஃப் எடுக்கலாம். எதுக்குன்னா அவரோட நீ இன்ஜுரியின் காரணமாக. ஸோ அது சிவியராக இருந்துச்சுன்னா சர்ஜரிக்காக போகலாம். ஸோ அப்படி இல்லாத பட்சத்தில் அவர் பார்த்தீங்கன்னா பெட் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ I hope இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்ஜுரியாக இருக்கக்கூடாதுன்னு என்னோட ஒரு கருத்து. டபிள்யூ டபிள்யூ மொக்க பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஸ்டோரி லைன் தான் நம்ம ரியா ரிப்ளேக்கும் ரோமன் இவங்க ஜே உசோக்கும் இருக்குது தான். ஸோ என்ன ப்ரோ சொல்கிற, ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நடக்கிற ஸ்டோரி லைன் நல்லா தானே இருக்குதுன்னா, ஸோ அதில் கூர்ந்து கவனிக்கிற விதமாக ஜே உசோக்கும் லிவ் மார்கனுக்கும் லவ் இருக்கிறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டாக காணிக்கிறாங்க. ஸோ இது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ அதை வச்சு இவங்க இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது நல்லா இல்லை. ஸோ இப்போதைக்கு ரீசெண்ட் டைமில் ஸோ ஜே உசோ பார்த்தீங்கன்னா ரியா ரிப்ளே மாறி மாறி இந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் யாரை பற்றி பார்க்குறோன்னா, ஸோ நம்மளுடைய சேவி ரூட்ஸை பற்றி தான். சேவி ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணிட்டார். என்ன ப்ரோ சொல்கிறேன்னா, ஸோ கூலாக இருங்க. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் தான் இதாக இருக்கிறாரு. ஸோ அதில் அவர் சொன்ன எக்ஸைட் வேர்ட்ஸ்ன்னு நான் சொல்கிறேன். அதாவது சில குப்பைகள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் வந்து என்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸை போய் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஆனால் எனக்கு மட்டும் தான் தெரியும் நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இது அப்படி சொல்லியிருக்கிறாரு. ஸோ நான் வந்து இன்னும் குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் அதாவது ஸோ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அவர் வந்து பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்க போயிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது அது கொஞ்சம் மறைக்கிற தூரமாக. ஸோ ஆனால் நான் யாருன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த வேர்ட்ஸை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸோ நான் இன்னும் குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. குழந்தைன்னா அவர் இன்னும் சின்ன பையன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை வந்து யாரையோ மறைமுகமாக அவர் சொல்லி வராரு. ஸோ அதாவது ஃபர்ஸ்ட்டில் நம்ம சொல்லியிருந்தோம் அந்த டெபியூட்டில். ஸோ அதில் இருக்கிற அங்கே ஒருத்தங்க ஒரு டீமை பற்றி தான். ஸோ மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸை தான் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவரோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விதத்தில் மோட்டார் சிட்டி மிஷின் கன்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள மேபி பார்த்தீங்கன்னா அவங்க டெபியூட் ஆகும் பட்சத்தில் ஸோ இவரு பார்த்தீங்கன்னா அவங்க கூட போய் சேரலாம். ஸோ சேவியர் வுட்ஸோட ஹீல் டர்ன் வர இப்போ ரீசெண்ட் டைமில் டீஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. So maybe motor city machine guns டபிள்யூடபிள்யூக்கு வருதுன்னா ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஹீல் டர்ன் ஃபே ஃபேக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஸ்பெகுலேட்டிங் தெரிய வந்திருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சின்ன டீஸாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேவியர் வுட்ஸ் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இன்றைக்கான நியூஸ் அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.